ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதெல்லாம் எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு பிறந்த நாள், அவருக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். யாருன்னு பார்ப்போம் வாங்க. யாருக்கு பிறந்த நாள்னா, நம்ம வீட்டு இந்த கணபதிக்கு தான் பிறந்த நாள். இவர் பிறந்த நாள் தான் நம்ம கொண்டாட போகிறோம். வாங்க எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொல்லுங்கள். நீங்களும் நலமோடு வாழ இந்த இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. அதனால் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி விழாவின் நாயகன் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அங்கே பாருங்கள், விநாயகர் வந்து ரெடியாக இருக்கார். நம்ம வந்து அவருக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது சின்ன சின்ன தின்பண்டங்கள் செஞ்சு கொடுக்க போகிறோம். அவரோட பிறந்த நாளை செலிப்ரேஷன் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னலாம் செய்ய போகிறேங்கிறத இங்கே பாருங்கள். மோதக் பண்ண போகிறேன். அப்புறம் கொஞ்சம் சக்கரை பொங்கல் பண்ணணும். அதுக்கப்புறம் சுண்டல் ஊற போட்டிருக்கு, சுண்டலும் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் பிறந்தநாளை கொண்டாடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டல் அவிய வச்சாச்சு. அந்த சைடில் இப்போது சக்கரை பொங்கலுக்கும் அரிசியெல்லாம் வச்சாச்சு, ஒலை வச்சுட்டோம். இனிமேல் அது ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டை மோதக் சொல்கிறாங்களா, அதை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்றத பார்க்கலாம். இப்போ இது ரெடி ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். முதல்ல இது வந்து சக்கரை பொங்கலுக்கு முந்திரி வறுத்துக்கிடுவோம். திராட்சை பழம் இல்லை, அதனால் முந்திரி மட்டும் வறுத்து உள்ளே போட்டுருவோம். ரெண்டாவது மோதக் செய்கிறதுக்கு அதே சட்டியிலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது முந்திரி பருப்பை இது பண்ணிடுவோம், வறுத்துடுவோம். சக்கரை பொங்கலுக்கு இது சக்கரை பொங்கலுக்கு முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துடுவோம். பொன்னிறம் வறுபட்டுட்டு இப்போ சக்கரை பொங்கல் இதில் இதை கொட்டிட வேண்டியதான். அடுத்தால இதே சட்டியில் கொஞ்சம் நெய்யை போட்டு நம்ம மோதக் செய்கிறதுக்கான தேவையான பொருட்களை இதில் ரெடி பண்ணிட வேண்டியதான். இப்போது மோதக் செய்கிறதுக்கு முந்திரி பருப்பு ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் இதில் தேங்காய் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால கட்டி கட்டியாக இருக்குது.
நல்லா வறுத்துட்டு அப்புறம் சர்க்கரை போடுவோம். மண்டை வெல்லம். இப்போ இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். லைட்டாக உப்பு போட்டு கொழுக்கட்டைக்கு மாவை சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி பிசைகிறோம் பார்த்துடுங்க. நம்ம இப்போ கை சூடாக ஆயிரும், அதனால் கொதிக்கிற தண்ணி பற்றியில, அதனால் ஸ்பூன் விட்டே இப்படி கிளறிக்கிட வேண்டிதான். எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற்றி கிளறி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணணும்.
இதான் மோதக்குள்ளே வைக்க போகிற பூரணம். இதில் வந்து தேங்காய், முந்திரி இதெல்லாம் நல்லா நெய்யில் வறுத்துட்டு அப்புறம் வெல்லம் போட்டாச்சு. போட்டு கிண்டினா ரெடி ஆயிரும். பாருங்கள், அவ்வளோதான். எங்கள் அம்மா மாவு பிசைஞ்சிட்ருக்காங்க. அது உள்ளே வைக்கிறது காமிக்கும்.
வந்து வைக்கிறோம். போயிடும். அதனால தான் இப்போ நம்ம அவிக்க போகிற மோதக்கை அவிச்சு எடுத்துருவோம். சக்கரை பொங்கல் அடுத்தால சுண்டல் தாளிட்டு பொங்கல் சுண்டல் தாளித்து எடுத்துட்டு நம்ம மோதக்கம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்ற வேண்டிதான். பார்ப்போம். பாருங்க, சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, சுண்டல் ரெடி ஆகிட்டு, அடுத்தாப்புல நம்ம கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இனி சாமிக்கு வச்சு நம்ம சாமி கும்பிட்ற வேண்டிதான். வாங்க சாமி கும்பிடுவோம் எல்லாரும். சாமி தான் ரொம்ப இடம் பத்தாது, அதனால் நம்ம வந்து இந்த தட்டிலேயே என்னென்ன பொருள் வைக்க போகிறோமோ அதெல்லாம் இதிலேயே வச்சு நம்ம சாமி கும்பிட்ருவோம். நாங்கள் வந்து தேங்காய் பழம் அதெல்லாம் வாங்கி வைக்க மாட்டோம் பார்த்துருங்க. என்ன இருக்கோ சும்மா அப்படியே வச்சு கும்பிட்ருவோம். அதனால் நம்ம இப்போ வைக்கிறத வச்சு கும்பிட்ருவோம். வாங்க, சக்கரை பொங்கல்.
இரு இரு,
சக்கரை பொங்கல் வச்சாச்சு.
எங்கள் அம்மா மூஞ்சி தெரிஞ்சு விடுங்க தட்டில் அவ்வளோ பளபளன்னு வச்சுருக்காங்க.
அடுத்தால சுண்டல், சாமிக்கு பிடிச்சது சுண்டல், கருப்பு சுண்டல். அடுத்தால அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கொழுக்கட்டை தான், மோதக். இவ்வளோத்தையும் அவர்கிட்ட அப்படியே வச்சு
படைச்சிடணும் தான்.
அப்படியே வச்சிட வேண்டியதான். வச்சு சாமி கும்பிடுவோம்.
இந்த வீடியோ எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒன்று, இந்த விநாயகரை காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பிள்ளையார் வந்ததுக்கு அப்புறம் தான் மறு வருஷமே நான் சொந்த வீடு எல்லாமே வாங்கினேன் பார்த்துடுங்க. அந்தளவுக்கு நல்ல ராசியான பிள்ளையார் தான். அதனால தான் நான் வருஷம் வருஷம் எப்படியாட்டும் விநாயகர் சதுர்த்தி நல்லா கொண்டாடணுங்கிற ஒரு ஆசைப்படுவேன் பார்த்துடுங்க. எனக்கு சாமியெலாம் ரொம்ப பக்தியாக இருக்க மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது தான் ஏதாவது செஞ்சு வச்சு கும்பிடுவேன். அதனால் விநாயகரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க எங்களுக்கு. பாய்.